சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பதினோராம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஆமென். நம்மெல்லாம் இப்போ எப்படி இருக்கிறோம் ஆண்டவர் சமூகத்தில்னு பார்த்தீங்கன்னா, நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறோம். இந்த நீதிமான்கள் என்று ஏன் சொல்லப்படுகிறோம்னா, நம்மளும் ஒரு காலத்துல துன்மார்க்கமாய் வாழ்ந்த பிள்ளைகள் தான். கர்த்தர் அவருடைய கிருபையினால் நம்மை சந்தித்து நம்மளை தேடி வந்து அவருடைய இலவசமான ரட்சிப்பை கொடுத்து அதை நாம் ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவர் அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால் நம்மளை கழுவி எப்படி மாத்திருக்கிறார்னா, அவருடைய பிள்ளைகளாகவும் நீதிமான்களாகவும் நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார். இப்படி மாற்றப்பட்ட நீதிமான்களை அவருடைய சமூகத்துல காணப்படுகிற நம்மளை ஆண்டவர் என்ன செய்வாராம்? சோதித்து அறிகிறாராம். நம்மளை ஆண்டவர் சோதிக்கிறது எதுக்காக அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யோபுவை கர்த்தர் சோதித்தது யோபுவை சுத்த பொன்னாக விளங்க பண்ணுவதற்காக. ஆமென். யோபுவை குறித்து எழுதப்பட்ட சாட்சி என்ன? அவர் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அவருக்கு ஒரு சோதனை வந்தது. அந்த சோதனையில அவர் ஜெயம் எடுத்தார். அவருக்கு கர்த்தர் என்ன செய்தார்? இரட்டிப்பான பலனை திரும்ப கொடுத்தார். ஆமென். அதே போலதான் நம்மளை தேவன் சோதிக்கிறது நம்மளை வந்து சுத்த பொன்னாக விளங்க பண்ணுவதற்காக. ஆனா அதே நேரத்துல நம்ம நம்மளை சூழ்ந்து துன்மார்க்கர்களும் இருக்கதான் செய்வார்கள். ஆமென். அந்த துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவர்களையும் அவருடைய உள்ளம் என்ன செய்கிறதாம்? வெறுக்கிறதாம். வெறுத்தாலும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, நம்மளை சோதித்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலேயே நம்மளை சுற்றி இருக்கிற துன்மார்க்கமான ஒரு கூட்டம் ஒன்று ஒன்று இருக்கும். அந்த கூட்டத்திற்கு தேவன் என்ன செய்வார்னா, அவர்களும் மனம் திரும்பி நீதிமான்களா மாறணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டும் கால அவகாசம் கொடுத்து கொண்டுமே இருப்பார். ஆனா அந்த காலகட்டத்துக்குள்ள அவங்க மனம் திரும்பாமல் தொடர்ந்து அவர்கள் வந்துட்டு அந்த துன்மார்க்கத்திலையும் கொடுமையிலையும் பிரியமாவே இருந்தாங்கன்னா அவருடைய உள்ளம் அவர்களை வெறுத்து விடும். வெறுத்து கர்த்தர் அவர்களுக்கு என்ன செய்கிறார் அப்படிங்கறத அடுத்த வசனத்துல பாருங்க. துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலகட்டம் முடியும் பொழுது கர்த்தர் அவர்கள் மேல் என்ன செய்வாராம்? கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு. அப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடிக்கிற பாத்திரத்துடைய பங்கை, அவர்களுக்கான பங்கை தேவன் நியமித்து விடுகிறார். அப்படி நியமித்ததுக்கு அப்புறம்தான் அவர்கள் மேல கண்ணிகளை வருஷிக்க பண்ணுகிறார். ஆமேன். அதனால உங்களை சுற்றி துன்மார்க்கமான ஜனங்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்களா? கொடுமையில் பிரியப்படுகிற ஜனங்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆனா நீங்க சோதனை ஊடாக கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சோதனை ஓட்டம் ஜெயமாக முடிய போகிறது. கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த நீதியின் கிரீடத்தை உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? கொடுக்க போகிறார்.
ஆமென். அதே நேரத்துல உங்களை சுற்றி இருக்கிற துன்மார்களுக்கு கர்த்தர் இத்தனை நாட்கள் கால அவகாசம் கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனா அவங்க திருந்தல, அவங்க மனம் திரும்பல அப்படிங்கிற பட்சத்துல கர்த்தர் அவர்களுக்கும் முடிவை கொடுப்பார். அவர்களுக்கான பங்கை நியமித்து அவர்கள் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். இது கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. நம்மை தேவன் விடுதலையாக்க விரும்புகிறார். இப்படிப்பட்ட துன்மார்க்க கூட்டங்கள்ல கூட்டங்களின் மத்தியில தொடர்ந்து இருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் விடுவிக்க விரும்புகிறார். அதனால நிச்சயமாக சோதிக்கப்படுகிற நீங்கள் சொத்த பொன்னாக விளங்குவீர்கள். அவர்களுக்கு தேவன் சீக்கிரத்திலே ஒரு முடிவை கொடுத்து அவர்களுடைய பங்கை நியமித்து கண்ணிகளை வருஷிக்க பண்ணி தேவன் நமக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார், இளைப்பாறுதலை கொடுப்பார், சமாதானத்தை கட்டளையிடுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நீர் எங்களை சோதித்து சுத்த பொன்னாக விளங்க பண்ணுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.